2025 ஜனவரி மாத பலன்கள்.
மேஷம்.
அனைத்து வசந்த் டிவி நேயர்களுக்கும் வணக்கம். நேயர்களே, ஜனவரி மாதம் பலன்கள் 2025 ஜனவரி மாத பலன்கள். ஜனவரி மாதத்தில் மேச ராசிக்காரர்கள் எப்படி இருப்பார்கள் பாருங்க. மேச ராசிக்காரர்கள் சந்தோஷமாக சுகமாக இருப்பார்கள். ராசியாதிபதி செவ்வாய் நீச்சமாக 4வது பாவத்தில் இருந்தாலும் 2ஆம் பாவத்தில் குரு பகவான், 11வது பாவத்தில் சனி பகவான். நல்ல லாபம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், பேர் புகழ் இருக்கும். நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் அதில் லாபம் இருக்கும். செவ்வாய் நீச்சமாக இருக்கு, நீங்கள் கோபம் செய்யக்கூடாது. வயதானவர்கள் வீட்டில் இருந்தால், உங்களுக்கு வயசு 60லேருந்து 80 இருந்தால் சந்தோஷமாக இருப்பீர்கள். ஆனால் இந்த செவ்வாய் நீச்சம் அடையும் பொழுது சில சின்ன சின்ன அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. விவசாயிகள் சந்தோஷமாக இருப்பார்கள். என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
பரிகாரம் என்று சொல்லும் பொழுது நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஆஞ்சநேயர் கோயில் போய் அங்கு விளக்கு ஏற்றிட்டு ஹனுமான் சாலிசா படிச்சுட்டு வாங்க.
ரிஷபம்.
ரிஷப ராசி நேயர்களுக்கு ஜனவரி மாதம் 2025 எப்படி இருக்கும் பாருங்க. ராசியில் குரு இருக்காரு, 7ஆம் பாவத்தில் புதன் இருக்கிறார். ராசியில் குரு இருக்கும் பொழுது சில பேர் பயமுறுத்துவாங்க, இந்த மாதிரி நடந்துடும், அந்த மாதிரி நடந்துடும், வேலை போயிடும், உடம்பு ஆரோக்கியம் கெடும். அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. புதன் குருவை பார்க்கும் பொழுது புதன் 2ஆம் பாவத்துக்கு அதிபதி, 2ஆம் பாவத்துக்கு அதிபதி, 5ஆம் பாவத்துக்கு அதிபதி. 5ஆம் பாவம் என்று சொல்லும் பொழுது நம்முடைய வாரிசு, நம்முடைய ஞானம், புத்தி. 2ஆம் பாவம் என்று சொல்லும் பொழுது குடும்பம். அது குருவால் பார்க்கப்பட்டு இருக்கின்றது. அதனால் இவர்கள் எல்லோரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. 10ஆம் பாவத்தில் சுக்கிரன் சனி இருக்கும் பொழுது இவருடைய இந்த சனியின் பார்வை 7ஆம் பாவத்தில் இருக்கின்றது என்று சொல்லும்போது சிறிய சிறிய கேஸ் ட்ரபிள், முதுகு தண்டு வியாதி இருக்கும். சிறிய சிறியது கேஸ்னால பிடிப்பு இருக்கும், அவ்வளோதான் தவிர ஒன்றும் பிரச்சனை கிடையாது. விவசாயிகள் நல்ல விவசாயம் பண்ணுவீர்கள். என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய இந்த மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். அதுக்கப்புறம் வீட்டில் தூங்கும் பொழுது ஒரு சொம்பில் தண்ணியை வைத்து தலைக்கு ஓரமாக அல்லது கட்டில் கீழே வச்சு காலையில் அது வாரத்துக்கு 6 நாள் திங்கள்லேருந்து சனி வரைக்கும் அரச மரமோ வில்வ மரமோ அல்லது ஆலமரத்துக்கு அந்த தண்ணீரை விட்டுட்டு வாங்க.
மிதுனம்.
மிதுன ராசி நேயர்களுக்கு ஜனவரி மாதம் 2025 எப்படி இருக்கும்? ராசியாதிபதி கிரகம் புதன் 6ஆம் பாவத்தில் இருக்கிறார். விரயஸ்தானத்தில் இருக்கின்ற குரு பகவான், விரயஸ்தானம் என்று சொல்லும்போது 12ஆம் பாவத்தில் குரு பகவான், 9வது பாவத்தில் சனி சுக்கிரன். பாருங்க, கேஸ் ட்ரபிள் உருவாகும், அலைச்சல் இருக்கும், அடிக்கடிக்கு இங்கேருந்து அங்கெல்லாம் ஓடுவீங்க, மன சந்தோஷம் இருக்காது, பயப்பட்டு கொண்டே போவீங்க. எங்கே போனாலும் நீங்கள் வேலை கொடுப்பீங்களா, நான் நல்லா ஒழிப்பீங்க, அந்த மாதிரி ஒரு பயத்தோடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். நல்லா சாப்பிடுங்க, தைரியமாக இருங்க. ராசியாதிபதி 6இல் இருக்கும் பொழுது விரோதிகளால் லாபம் ஏற்படும். நீங்கள் வேலைக்கு செல்ற ஆண் பெண் இருந்தால் இந்த வேலை நமக்கு இருக்குமா, வேலை விட்டுடுமா, வேலையை விட்டு போக வேண்டிய நிலைமை இருக்குமா என்று ஒரு பயம் இருக்கும். நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, கடுமையாக படிங்க என்று சொல்லுவேன். வயதானவர்களுக்கு பயத்தினால் இடது வயிற்றில் நோய் ஏற்படுற வாய்ப்புகள் உள்ளன. என்ன செய்யணும்?
பரிகாரம்.
தினமும் இரவில் படுக்கும் பொழுது கொஞ்சம் ஜீரகத்தை மென்று அதுக்கப்புறம் வெல்லத்தை சாப்பிடணும். ஜாகரி கொஞ்சம் சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் தினமும் பகவான் சிவனை கும்பிடுங்க, விநாயகர் கோயில் போங்க, விநாயகரை கும்பிடுங்க.
கடகம்.
கடக ராசி நேயர்களுக்கு ஜனவரி மாதம் 2025 எப்படி இருக்கும் பாருங்க. ராசியில் செவ்வாய் 2ஆம் பாவத்துக்கு அதிபதி 15ஆம் தேதிக்கு அப்புறம் மகர ராசியில் வரார் 7ஆம் பாவத்தில். அப்பொழுது சூரியன் 7ஆம் பாவத்தில், ராசியில் செவ்வாய், 11இல் குரு, 8இல் சனி இருக்கும். நம்ம பாரத நாட்டுடைய நிலைமையும் இதே தான். கடகராசிக்கும் பாரத நாட்டுக்கும் ஒரு உறவு இருக்கின்றது.
இந்த கடகராசிக்காரர்கள் சந்தோஷமாக சுகமாக இருப்பார்கள். ஆனால் கோபம் அதிகமாக வரும். திருமணம் ஆகாத ஆண் பெண்ணுக்கு திருமணம் நடக்கும். அரசியல்வாதிகளுக்கு சந்தோஷம் இருக்கும். வெளிநாட்டு வியாபாரிகளுக்கு சந்தோஷம் இருக்கும். உள்நாட்டு வியாபாரிகளுக்கு அலைச்சல் இருக்கும். வேலைக்கு செல்ற ஆண் பெண்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். பேர் புகழ் இருக்கும். படிக்கிற கடக ராசிக்காரர்கள் சந்தோஷமாக படிப்பாங்க. ஐயா எனக்கு தெரியும், நான் படிச்சுடுவேன், நான் எழுதிடுவேன் அப்படியே பேசுவாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு தெய்வ அருள் இருக்குது. ஒரு மணி நேரம் படித்தாலும் அப்படியே ஞாபகம் பண்ணி அப்படியே எழுதிடுவாங்க. தைரியமாக எழுதுவாங்க, பாஸ் ஆகிடுவாங்க. வயதானவர்களுக்கு முது தண்டு வியாதி, கேஸ் ட்ரபிள் உருவாகும். என்ன செய்ய வேண்டும்?
பரிகாரம்.
கிழக்கில் தலை வச்சு பழக்க வேண்டும். நமசிவாய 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 மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். சனிக்கிழமை அரச மரத்துக்கு கீழே ஒரு விளக்கை ஏற்ற வேண்டும்.
சிம்மம்.
சிம்ம ராசி நேயர்களுக்கு ஜனவரி மாதம் 2025 எப்படி இருக்கும் பாருங்க. 7ஆம் பாவத்தில் கும்பராசியில் சனி பகவான், சுக்கிர பகவான், 10இல் குரு பகவான், 12இல் செவ்வாய். 12இல் செவ்வாய் இருக்கும் பொழுது அண்ணன் தம்பி பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. தூங்கும் பொழுது தூக்கத்தில் சிறிய சிறிய பிரச்சனைகள் உருவாகும். படிக்கிற சிம்ம ராசிக்காரர்கள் புக்கை படித்தா தூக்கம் வரும். 7ல் சனி இருக்கும்போது ஒரு மனுஷனுக்கு தூக்கம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உருவாகும். சோம்பேறித்தனம் வரும் என்ற அர்த்தம் என்று சொல்லலாம். நீங்கள் அதை சோம்பேறித்தனத்தை விட்டு படிக்கணும், அல்லது மார்க் கம்மியாக வரும். நீங்கள் வயதானவராக இருக்கீங்க, வீட்டில் இருக்கீங்கன்னா அப்போது உங்களுக்கு வந்து தூக்கம் கம்மியாகிற நோய்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்?
பரிகாரம்.
தினமும் சூரிய பகவான் பூஜை செய்யணும். தண்ணீர் எடுத்து பகவான் சூரியனை பார்த்து சோம்பலை விடணும். 3 தடவை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே பண்ணால் 3 தடவை, 7லேருந்து 10க்குள்ளே பண்ணால் 4 தடவை சூரிய பகவானுக்கு தண்ணி விடும்போது ஓம் பிரம்மஸ்வரூபேன சூரிய நாராயணாய நம, ஓம் பிரம்மஸ்வரூபேன சூரிய நாராயணாய நமஹ இந்த மாதிரி சொல்லி 4 தடவை தண்ணி விட்டு பகவான் சிவனை பூஜை செய்தால் சிம்ம ராசிக்காரர்கள் இந்த மாதம் சந்தோஷமாகவும் சுகமாகவும் இருப்பீர்கள்.
கன்னி.
கன்னி ராசி நேயர்களுக்கு ஜனவரி மாதம் 2025 எப்படி இருக்கும் பாருங்க. பகவான் விநாயகர் உங்கள் ராசியில் உட்கார்ந்துருக்கார். கேது பகவான் ஞானத்தை ஞானத்தை கொடுக்கிறவர். ஒரு மனிதனுக்கு ஞானம் அதிகமாக வந்தால் அவர் பல பேருக்கு உபதேசம் செய்வார். இந்த கன்னியா ராசிக்காருக்கு என்ன பிரச்சனைனா, யாராவது கஷ்டத்தில் இருந்தால் அவங்க கேட்காமலே இவங்க போய் போய் ஹெல்ப் பண்ணுவாங்க. பல பேருடைய பிரச்சனையை தலையில் தூக்கி கொண்டு அப்படியே அழிவார்கள். அதனால் மன சந்தோஷம் இருக்காது. விவசாயிகளுக்கு சந்தோஷம் இருக்கும், மன சந்தோஷம் இருக்கும். தைரியமாக விவசாயம் பண்ணுங்க, பயப்படாமல் பண்ணுங்க. இந்த நேரம் உங்கள் வீட்டில் யாருக்காவது திருமணம் ஆகாத கன்னியா ராசிக்காரர்கள் இருந்தால் அவர்களுக்கு நிச்சயமாய் அடுத்த வருஷம் இந்த வருஷம் முடிவில் திருமணம் நடக்கிற வாய்ப்புகள் எல்லாம் உருவாகிவிடும். பாருங்க, இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு மீண்டும் சொல்கிறேன், ரொம்ப பிரச்சனை, அடுத்தவருடைய பிரச்சனை எல்லாம் நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடாது. என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்?
பரிகாரம்
தினமும் தினமும் கணேஷ் பகவான் விநாயகருடைய பூஜை செய்ய வேண்டும்.
துலாம்.
துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் 2025 எப்படி இருக்கும்? அஞ்சாவது பாவத்தில் ராசியாதிபதி சனி பகவான் உடன் இருக்கிறார். ராசியாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது திடீர்னு பதவி உயர்வு, திடீர்னு வருமானம், ஒர்க் லோடு ஓவராக இருக்கும். அதனால் பண வசதியும் வந்து ஏற்படும். குரு பகவான் எட்டாம் பாவத்தில் இருக்கும் பொழுது அந்த வேலைக்காக கொஞ்சம் அலைச்சல் இங்கேயும் அங்கேயும் ஓட வேண்டியது இருக்கும். தவிர நல்ல லாபமான நிலைமை. கலைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமாக உருவாகும். ஆர்டிஸ்டுகளுக்கு வேலை அதிகமாக இருக்கும். வேலை சரியான நேரத்தில் நீங்கள் முடிக்க முடியாது அந்த அளவுக்கு உங்களுக்கு வேலை இருக்கும். அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது ஹெல்த் ப்ராப்ளம் வந்து அந்த நேரம் அந்த இடத்தில் போய் சேர முடியாத நிலைமை உருவாகிவிடும். அதனால் துலா ராசிக்காரர்கள் இந்த மாதம் ரொம்ப அப் டு டேட்டாக இருக்க வேண்டும். நீங்கள் எந்த துறை, எந்த வேலை, எந்த பதவியில் இருந்தாலும் அப் டு டேட்டாக இருக்க வேண்டிய காலம். என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்?
பரிகாரம்.
தினமும் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய இந்த மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வர வேண்டும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை பசுவுக்கு வாழைப்பழம், அகத்திக்கீரை அல்லது ஸ்வீட் பூந்தி லட்டு வாங்கி கொடுங்க.
விருச்சிகம்.
விருச்சிக ராசி நேயர்களே, ராசியாதிபதி கிரகம் 9வது பாவத்தில் நீச்சம் அடைஞ்சிருக்கார். 7ஆம் பாவத்தில் குரு பகவான் இருக்கிறார். ராசியில் புதன் இருக்கிறார். ராசியில் புதன் இருக்கும்போது நீங்கள் டெக்டிஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவீங்க. எப்படியாவது பணம் சம்பாரிச்சிடலாம், எந்த பொய் பேசியாவது தொழிலை செய்து விடலாம், ஏதாவது ஒரு கதையை சொல்லி விடலாம். கடன் இருக்கு, கடன் ஒழியுமா? ஒழியும் கடன். உண்மை பேசுங்க, பொய் பேசாதீர்கள். லக்னாதிபதி நீச்சம் அடையும் பொழுது சிறிய சிறிய வயிற்றில் பிரச்சனை இருக்கும், ஹெல்த் ப்ராப்ளம், கேஸ் ட்ரபிள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் விவசாயியாக இருந்தால் இந்த காலத்தில் விவசாயத்தில் லாபம், ஆனால் அலைச்சல் உடன் லாபம். வேலைக்கு செல்ற ஆண் பெண்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். நீங்கள் டைம் கீப் அப் பண்ண முடியாது, உங்கள் வேலையை ஃபினிஷ் பண்ண முடியாது. கடுமையாக முயற்சி செய்தாலும் உங்கள் வேலையை டைமோட டைம் ஃபினிஷ் பண்ண முடியாது. ஸ்டூடெண்டெல்லாம் நல்லா படிப்பீர்கள், சந்தோஷமாக இருப்பீர்கள். ரொம்ப வயசானவர்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு யூரின் இன்ஃபெக்ஷனோ அல்லது வயிற்றில் சூட்டுனால் வர வியாதிகள் உருவாகிற பிரச்சனை இருக்கும். என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
லக்னாதிபதி செவ்வாயாக இருந்து நீச்சமாக இருக்கும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டிய முதல் பரிகாரமே சிவ பூஜையை செய்ய வேண்டும். அரச மரத்துக்கு தண்ணீர் விட வேண்டும். அதுக்கப்புறம் சனி பகவானுக்காக அரச மரத்துக்கு தினமும் தீபம் ஏற்ற வேண்டும். இந்த மாதிரி செய்து கொண்டு வந்தால் விருச்சிக ராசிக்காரர்கள் ஜனவரி மாதத்தில் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
தனுசு.
தனுச ராசி நேயர்களுக்கு ஜனவரி மாதம் 2025 எப்படி இருக்கும் பாருங்க. தனுச ராசியில் முதல்ல இப்போ ஸ்டார்டிங் நேரத்தில் 14 நாள் சூரியன் இருக்கிறார். மூன்றாம் பாவத்தில் சனி பகவான் இருக்கிறார். ராசியாதிபதி கிரகம் குரு ஆறாம் பாவத்தில் இருக்கிறார். இதுக்கு என்ன அர்த்தம்? கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக வரும். தூங்கலாம் என்று நினைப்பீர்கள். கொஞ்சம் தூங்கலாமே, அப்புறம் பண்ணிடலாமே. ஒபிசிட்டி அதிகமாக வளரும்.
உங்களுக்கு வயசு 25லேருந்து 50க்குள்ளே இருந்தால் வெயிட் அதிகமாக புட்டு பாவுற நேரம், கோபம் வர நேரம், வீடு மாற்றிடலாமா, சொந்த வீடு வாங்கிடலாமா, புது வீட்டுக்கு போயிடலாமா, இந்த மாதிரி சிந்தனைகளால் வீட்டில் சில குழப்பங்கள் உருவாகும். வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு நல்ல காலம் என்று சொல்லுவேன். ஆனால் வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு சரியான நேரம் இல்லை என்று சொல்லுவேன். ஏனென்றால் தூங்குகிற டைமும் சரியில்லை, ஏந்திருக்கிற டைமும் சரியில்லை. இங்கேயும் அங்கேயும் அதில் நடுவில் ஏதாவது சொந்தக்கார கல்யாணமோ அது இதுன்னு வந்துடுச்சுன்னா இங்கேயும் அங்கேயும் அலைச்சல், இதை முடிக்கலாமா அதை முடிக்கலாமா, அந்த அலைச்சல்லையே இந்த மாதம் ஓடிடும். ஆனால் நஷ்டம் ஏதாவது வருமா? நஷ்டம் வராது. வயதானவர்களுக்கு என்ன நடக்கும்? மிளகா அதிகமாக சாப்பிடலாம் என்று மனசு வரும். ஆனால் வயிற்றுல சூடு வந்து சேர்ந்துடும். படிக்கிறவங்களாம் நல்லா படிப்பீங்க. என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்?
பரிகாரம்:
தினமும் வெல்லம் சாப்பிட வேண்டும், ஃபஸ்ட்டு பரிகாரம். அதுக்கப்புறம் பசுவின் சேவை செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் சூரியனை கும்பிட வேண்டும்.
மகரம்.
மகர ராசி நேயர்களுக்கு ஜனவரி மாதம் 2025 எப்படி இருக்கும் பாருங்க. ராசியாதிபதி கிரகம் சனி பகவான் இரண்டாம் பாவத்தில் சுக்கிரனுடன் இருக்கிறார். ஏழாம் பாவத்தில் செவ்வாய், நீச்ச செவ்வாய். ஐந்தாம் பாவத்தில் குரு பகவான். இதில் விஷயம் என்ன என்றால், மூன்றாம் பாவத்தில் ராகுவும். திடீர் திடீர்னு பண வருமானம் வரும். திடீர் திடீர்னு பண வருமானம் வரும். ஏழரை நாட்டு சனி இருக்குன்னு பயப்படாதீர்கள். கண்டிப்பாக நல்ல வருமானம் வந்து சேரும், பேர் புகழ் வந்து சேரும். திடீர்னு நம்ம நினச்ச ஒரு ஷேர் வந்து அந்த காலத்தில் நான் வாங்கினேங்க, 5 ரூபாய்க்கு வாங்கினேன், அதாவது 5000 ரூபாய்க்கு ஷேர் வாங்கி போட்டேன். இப்போ அதுக்கு 8 லட்சம் ரூபாய் வருது சார். இன்னும் அது 15 லட்சம் வருமா? இதுதான் மனசு. ரொம்ப அதிகமாக ஆசைக்கு போகாதீங்க. இந்த நேரம் மார்க்கெட் உங்களுக்காக நல்லா இருக்குது. மனைவியுடன் சந்தோஷமாக பேசுங்க. அதே நேரத்தில் மகர ராசி பெண் இருந்தால் கணவர்கிட்ட சந்தோஷமாக பேசணும். யா என்னயா வந்தியா அந்த மாதிரி ரவுடித்தனமெல்லாம் பேசக்கூடாது. செவ்வாய்படிய இந்த நாடகத்தில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். செவ்வாயுடைய நாடகத்தில் நீங்கள் மாட்டிக்கொண்டீங்கன்னா வீட்டில் இருக்கிற சந்தோஷம் கெட்டு போயிடும். மகர ராசிக்கார மகனாக இருந்து அவருக்கு கல்யாணம் நடக்கலைன்னா இந்த நேரம் பெண் பாருங்க, பெண்களுக்கு மாப்பிள்ளை பாருங்க, நிச்சயம் ஆற காலம் ஆரம்பிச்சிடுச்சுங்க. அவ்வளோதான். நீங்கள் வயசானவர் வீட்டில் இருக்கீங்க, கொஞ்சம் கொஞ்சம் மனநோய் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல காலம், விவசாயிகளுக்கு நல்ல காலம். என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
மகர ராசிக்காரர்கள் மன சந்தோஷத்துக்காக பகவான் சிவனை தினமும் கும்பிட வேண்டும். நமசிவாய நமசிவாய மந்திரத்தை ஜபிக்க வேண்டும்.
கும்பம்.
கும்ப ராசி நேர்களுக்கு ஜனவரி மாதம் 2025 எப்படி இருக்கும் பாருங்க. ராசியில் ஜென்ம சனி, ராசியாதிபதி ராசியில் இருக்கிறார். அதுவும் சனி பகவான் சுக்கிரனுடன் இருக்கிறார். 9வது பாவத்துக்கு அதிபதி. குரு பகவான் 4ஆம் பாவத்தில், 2ஆம் பாவத்தில் ராகு. 2ஆம் பாவத்தில் ராகு இருக்கும் பொழுது நம்ம சொந்தக்காரர்கள் நம்ம கொஞ்சம் சண்டை போடுறதுக்கு வருவாங்க. திடீர்னு கோர்ட்டு கேஸுக்கு போகிற வாய்ப்புகள் உருவாகும். இந்த குரு நாளில் இருக்கும் பொழுது பூர்ண லாபத்தை நாம் பார்க்க முடியாது. ஆனால் சுக்கிரன் சனி சேரும் பொழுது எப்படியாவது மன சந்தோஷம் இருக்கும். நீங்கள் அரசியலில் இருக்கீங்க, கண்டிப்பாக இருக்கிற பதவியை விடாதீர்கள். பேராசைக்காக இந்த பார்ட்டியை விட்டு இன்னொரு பார்ட்டியில் ஜம்ப்பு பண்ணாதீர்கள். படிக்கிற ஸ்டூடெண்ட் எல்லாமே நல்லா படிப்பீர்கள். நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு வயசு 60+ இருக்குது அப்படின்னா உங்களுக்கு மூட்டு வலி, காலில் வலி, பெயின் இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும் என்று சொல்லலாம். என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
தினமும் ஹனுமான் சாலிசா படிக்க வேண்டும். அரச மரத்துக்கு தீபம் ஏற்ற வேண்டும்.
மீனம்.
மீன ராசி நேர்களுக்கு ஜனவரி மாதம் 2025 எப்படி இருக்கும் பாருங்க. ராசியில் ராகு, ராசியாதிபதி குரு 3வது பாவத்தில், 12இல் சனி சுக்கிரன், 12இல் சனி சுக்கிரன் இருக்கும் பொழுது ஆடம்பர செலவு செய்வீர்கள் என்ற அர்த்தம். ஆடம்பர செலவுக்காக பணத்தை நீங்கள் செலவிக்க வேண்டிய காலம் வந்துடுச்சு. அல்லது எப்படியாவது இந்த மாதம் ஏதாவது ஒரு செலவு செய்து தான் வருவீர்கள். ராசியில் ராகு செய்யக்கூடாது, ஆனாலும் ஒரு ப்ரெஷர்னால தான் ஏன் செய்ய வேண்டிய நிலைமை இருக்குது. ஆனால் பண்ணுவீர்கள். வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு ப்ரமோஷனும் இருக்குது, அதே நேரத்தில் டிரான்ஸ்ஃபரும் இருக்குது என்ற அர்த்தம். இந்த 60 வயசு 58 வயசு வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்கிடலாமான்னு நினச்சி கொண்டே இருக்கிறவர்கள் அரசியலில் இருந்தால் பதவியை விடக்கூடாது. ஸ்டூடெண்ட் எல்லாமே நல்லா படிக்கணும். கஷ்டமான நேரம் தைரியமாக படிக்க வேண்டும். வயதானவர்களுக்கு காலில் பிரச்சனை இருக்கும், தலைவலி கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். என்ன செய்ய வேண்டும்?
பரிகாரம்.
தினமும் அரச மரத்துக்கு பூஜை செய்ய வேண்டும். சண்டை செய்யக்கூடாது. மண்டே டு சாட்டர்டே, திங்கள்லேருந்து சனிக்கிழமை வரைக்கும் அரச மரத்தை பூஜிக்க வேண்டும். தைரியமாக இருக்க வேண்டும். தண்ணீர் அதிகமாக குடிக்க வேண்டும். இதை செய்தால் அதுக்கப்புறம் ஒரு சிறிய தீபம், ஒரு தீபம் அரச மரத்துக்கு கீழே ஏற்றி கொண்டு வந்தால் ஜனவரி மாதத்தில் எல்லா பிரச்சனையும் தீர்ந்து நீங்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.